பொது வெளியில் அவரை அவமானப்படுத்தி விட்டீர்கள். காலை பிடிச்சது நிஜமாவே இருக்கட்டும், வெளியே சொன்னதன் மூலமா Ramadoss உம் தன் தரத்தை இழந்தார், அன்புமணியும் அவமானப்படுத்தப்பட்டார். என்ன சாதிச்சிச்சு பாமக? வாக்கு வங்கி அஞ்சுல இருந்து ஆறுக்கு போயிடுச்சா, ஆறுல இருந்து ஏழுக்கு போயிடுச்சா? நீங்க பண்ற சேஷ்டை உங்களையே வந்து ஒரு நாள் தாக்கும்னு. எத்தனை கட்சியில நீங்க உடைச்சிங்களோ உங்க கட்சி எனக்கு அந்த கதியில இருக்கு. புது தலைவர் வந்து ஒரு உற்சாகமாக பயணத்தை தொடங்க வேண்டிய நேரத்துல இதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இதை சமாளிச்சிட்டு இருக்கிறார் நயினார் நாகேந்திரன். கூட்டணி உருவாயிடுச்சு, அதிமுக திட்டாதீங்கன்னு ஒரு தலைவர் வேண்டுகோள் விடுக்கிற அளவுக்கு சேஷ்டைகள் உள்ள நடக்குது. இது அமித்ஷா மோடின்னு தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
பொதுக்குழுவை கூட்டுகிற அதிகாரம் எனக்கு தான். அந்த குலதெய்வம் ஒரு உத்தரவுல கையெழுத்து போட்டு அதை தூக்கி போட்டு கிழிச்சு போட்டு இந்தா நான் ஒரு உத்தரவு தரேங்கிற பூசாரி ஏன் கொடுக்குறீங்க? முதலமைச்சரை சந்திக்கணும்னு தகவல் அனுப்பிக்கிட்டே இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் பதிலே வரலைன்னு சொல்ற தலைவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. வாக்கு வங்கி அப்படியே வச்சிருக்கிறவங்கன்னு இல்லை, நீங்க யா மதிச்சு கூட்டணியில சேர்த்துக்கிட்டு தோழமை தலைவர்கள்னு போடுற அந்த பத்து பேர் பன்னெண்டு பேர் பட்டியலில் இருக்கிற தலைவர்கள் ஒரு சிலருக்கு இன்னைக்கு அந்த வருத்தம் இருக்கு.
அவர் தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துல, திமுகவுடனும் பாஜகவுடனும் எந்த காலத்திலும் கூட்டணி இல்லைன்ட்டாரு.
என்னன்னு அதுல இரு
அதிமுகவை நீங்க தனியா பிரிச்சு நான் அதிமுக வழியா கூட்டணி போய்க்கிறேன், நீ வேண்டான்னு சொல்லுவீங்களா?
சரி, நீங்க ஏன் நீங்க வழிகளையும் சொல்றீங்க? அவ்வளவு சொன்னா விஜய்க்கு அண்ணா திமுகவுடனோ திமுகவுடனோ கூட்டணி சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆஹ் சரி, இப்ப அடுத்து அதிமுக மெகா கூட்டணி அப்படிங்கிற கனவை நோக்கி போகும்போது இப்ப ஆரம்பத்திலேயே இந்த தேமுதிகல ஒரு இழுபறி இருக்கு. அவங்களுக்கும் கேட் ஓப்பன் தான், எங்க வேணாலும் போகலாம். இங்க விஜயும் இருக்கிறாரு, திமுகவும் இருக்குது, என்ன வேணாலும் அவங்களோட ஆப்ஷன் தான். அடுத்து என்ன மாதிரி அவருடைய கனவு நனவாகிறதுக்கு என்ன கட்சிகள் வரும், அதுக்கான நகர்வு இருக்கா அதிமுகவுக்கு?
எடப்பாடியுடைய அத கனவுன்னே சொல்லிட்டீங்களா
கனவு நனவாகுமா? ஏன்னா ஏற்கனவே நம்ம கடந்து வந்திருக்கோமே, இருபத்தி நாலுல பேசியிருக்கிறாரு.
அவருடைய? ஏன்னா அதிமுகவுக்கு நெருக்கடி இன்னும் தொடருது. மெகா கூட்டணிங்கிறது கூட பெரிய வார்த்தை இன்னைக்கு இருக்கிற யதார்த்தத்தை பார்த்தா. திமுக கூட்டணி உடையாத வரை மெகா கூட்டணிக்கு இங்க வாய்ப்பே இல்லை. ஆனால் வலுவான கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு பாமகவை சேர்த்துட்டு வரணும். விஜயை எப்பாடுபட்டாவது தங்கள் பக்கம் இழுத்தாங்கன்னா அது வெற்றி கூட்டணியாவே மாறினா ஆச்சரியமே இல்லை. ஆனா பாமக இப்ப கூப்பிடுற நிலைமையில இல்லை. எனக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. எந்த இயக்கம் பிளவுபட்டாலும் நான் அதை ரசிக்கவே மாட்டேன். ஏன்னா ஒரு இயக்கத்தை கட்டமைச்சு வளர்க்குறதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறத நம்ம கண்ணால பார்த்துட்டோம், காதால கேட்டுட்டோம், உணர்வுகள் வழியா நீந்தி வந்தாச்சு. ஒரு பத்திரிகையாளரா ஒரு ஒரு லெட்டர் பேடு கட்சி நடத்தினா கூட அதுல பத்து பேர் தான் உறுப்பினர் இருப்பான், பதினோரு கோஷ்டி இருக்குங்கிற சொல்ற அளவுக்கு பிரச்சனைகள் நிறைந்த சவால்கள் நிறைந்த இந்த சமுதாயத்துல இந்த சூழல்ல சாதிய அமைப்பை ஒரு அடிப்படையா வச்சு ஒரு இயக்கத்தை கட்டமைச்சு அதுக்குன்னு சில மெச்சத்தகுந்த சில கொள்கைகளும் இருக்கு, விமர்சனங்கள் தனி.
அப்படி ஒரு இயக்கத்தை நடத்திட்டு வர்றது இத்தனை ஆண்டுகள் ஒரு கன்சிஸ்டன்சியோட ஒரு ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை சராசரியாக தக்க வைக்கிறதுங்கிறது மிகச் சவாலான பணி. அதை Ramadoss உடைய உழைப்பை பங்களிப்பை அதை மறுக்கவே முடியாது. அப்படி அவரே வளர்த்த கட்சியை, அவரே அடையாளப்படுத்திய தன் மகனை இப்படி பொது வெளியில் அவமானப்படுத்தி அந்த கட்சியை, அந்த வன்னிய சமூகத்தையே ஒரு கொந்தளிப்பிலையும் குழப்பத்திலையும் வேதனையிலையும் ஆழ்த்திட்டார் தான் நான் சொல்லுவேன். Ramadoss உடைய பங்களிப்பை அன்புமணியும் மறக்கக்கூடாது. தன்னால் அடையாளப்படுத்தப்பட்ட அன்புமணியை அவர் இவ்வளவு வெளிப்படையாக அவமானப்படுத்தவும் கூடாது. என் காலை பிடித்தார் அப்படிங்கிறாரு. எதுக்கு? நான் செஞ்ச தப்பையெல்லாம் மன்னிச்சுக்கோன்னா இல்லை, பிஜேபியோட எப்படியாவது கூட்டணி வச்சுக்கோங்க. ஒரு கூட்டணிக்கு தன் தந்தையின் தந்தையின் காலாக இருந்தாலும் பிடிக்கப்பட வேண்டிய கால்கள் அல்ல, வணங்கப்பட வேண்டிய கால்கள். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. காலை பிடிக்கிறாருன்னா அப்ப நீங்க எந்த லட்சணத்துல உறுதியோடு இருந்து இந்த மாநிலத்தை வழி நடத்துவீங்க? அன்புமணியை போல் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் உண்டா தமிழ்நாட்டில்? கேட்டவர் யாரு? Ramadoss கேட்டாரு. அப்ப அது பொய்யா?
இல்ல, தந்தையோட காலை புடிச்சு அது அவங்க பர்சனலா கேக்குறதுக்கும் ஒரு மாநிலத்தை வழி நடத்துறதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
இல்ல பர்சனலா போட்டு அப்பா இறங்க இறங்க காலை பிடிச்சுக்கிட்டு அப்பா அப்பா அந்த தென்னந்தோப்பை வித்துறாதப்பா, அது எனக்கு சென்டிமெண்டலா நாங்க அம்மா சொத்துப்பா அப்படின்னு நான் கெஞ்சினாரு. அரசியல் முடிவு எடுக்கிறதுக்கு ஒருத்தர் காலை பிடிக்கிறீங்க.
இது வெளியில வந்ததுனால நீங்க இவ்வளவு விமர்சனம் பண்றீங்க.
ஆமா,
ஏற்கனவே கடந்த இதுல எல்லாம் நம்ம பார்த்தோம்னா திமுகவுல இருக்கலாம், அதிமுகவுல இருக்கலாம், யாரு யாரு காலை புடிச்சான்னு தெரியாம இருக்கலாம்.
உம் அதத்தான் நான் சொல்ல. அதெல்லாம் இருங்க இருங்க, உள் அறையில ஆயிரம் சண்டை நடந்தாலும் வெளியில வரும்போது அப்படி போட்டுட்டு வருவாங்கல்ல அப்படின்ட்டு வர்ற மாதிரிதான் நடிச்சுதான் ஆகணும்.
இப்ப நீங்க வந்தோன்னு மட்டும் விமர்சனத்தை பண்றீங்க.
நான் என்ன சொன்னேன், பொது வெளியில் அவரை அவமானப்படுத்தி விட்டீர்கள். காலை பிடிச்சது நிஜமாவே இருக்கட்டும், வெளியே சொன்னதன் மூலமா Ramadoss உம் தன் தரத்தை இழந்தார், அன்புமணியும் அவமானப்படுத்தப்பட்டார். என்ன சாதிச்சுச்சு பாமக? வாக்கு வங்கி அஞ்சுல இருந்து ஆறுக்கு போயிடுச்சா? ஆறுல இருந்து ஏழுக்கு போயிடுச்சா? அந்த வன்னிய சமூகத்தை அப்படியே மகிழ்ச்சி கடல்ல ஆழ்த்திட்டீங்களா? நொந்து போயிருப்பான் ஒரு ஒரு வன்னியரும். புரியுதுங்களா? அவங்க வளர்த்த கட்சி இப்படி சீரழிதே. டெய்லி ஒரு நான் ரெண்டு தீர்வு தான் இருக்குன்னாரு ஜி கே மணி. ஒண்ணு, இந்த உட்காந்து பேசி இந்த குழப்பத்தை எல்லாம் சரி பண்ணுங்க, இல்லாட்டி நான் எங்கேயாவது போய் உயிரை விட்டுறேன்னாரு. நம்மள என்ன சொல்றது, எவ்வளவு பெரிய வேதனையின் உச்சத்துல இருந்தா ஒரு கட்சியினுடைய தலைவரா இருந்து இத்தனை ஆண்டு காலம் இருந்த ஒருத்தர், இன்னைக்கு பாமக அடையாளங்கள்ல ஒருத்தரா திகழ்ற ஒருத்தர், நான் உயிரை போய் விடுறேன்னு சொல்ற அளவுக்குன்னா எவ்வளவு வேதனை இருக்கும். இந்த வேதனையை ரெண்டு பேருமே உணரலையே. இந்த செகண்ட் எபிசோட்ல அன்புமணி வார்த்தைகளை கவனமா விடுறார், நான் அதை மறுக்கல, பாராட்டுறேன் ஒரு வகையில. ஆனால் இந்த அநாகரிகத்தை தொடங்கி வச்சதே அன்புமணி தானே. பாண்டிச்சேரியில் நடந்த கூட்டத்துல மைக்கை தூக்கி போட்டு அந்த குடும்ப சட்டை அங்கே தொடங்கின சண்டை இன்னைக்கு வரைக்கும் ஓயலையே.
அததானே அவர் Ramadoss அவர்களும் சொல்றாரு, சபை நாகரிகம் இல்லாம நடந்துகிட்டான் அவங்கிறது.
அதைத்தான் சொல்றேன். சரி, அப்பா பிள்ளை இப்படி அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வன்னியருடைய கதி நாளைக்கு ஏதோ ஒரு முடிவு எடுத்து உங்க குடும்பத்தையே தூக்கி தூர போட்டு வேற எங்கேயாவது போனாங்கன்னா அது நல்லதா? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நல்லதா? இல்ல போகக்கூடாத இடத்துக்கு போயிட்டா தமிழ்நாட்டுக்கு நல்லதா? சொல்லுங்க.
இப்ப கூட பிரியிற மாதிரி சில தகவல்கள்லாம் வருதே.
இல்ல நம்ம அதுக்கு மேல எல்லாம் போட்டு சொல்லி நம்மளே தூபம் போட்டு புகையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். நல்லபடியா வரட்டும். தமிழ்நாட்டு நலனுக்காக, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நலனுக்காக, எந்த சமூகத்துக்காக இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சீங்களோ அந்த வன்னியர் நலனுக்காக ஒழுங்கா ரெண்டு பேரும் உட்காந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ உட்காந்து பேசிக்கோங்கன்னா நாமளும் ஒரு கோரிக்கையை வைக்கலாம் பத்திரிகையாளராக. ஏன்னா நான் திரும்ப சொல்றேன், ஒரு இயக்கத்தை கட்டமைக்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறது புரிஞ்சதுனால சொல்றேன். உங்களுடைய சுய தேவைகளுக்கு சுய விருப்பங்களுக்காக இவ்வளவு தூரம் வெளிப்படையாக அடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த வகையிலும் அது பிரயோஜனப்படாது, உங்களுக்கும் பிரயோஜனப்படாது. நாளைக்கு நாங்கள் கண்கள் பணித்தது இதயம் இனித்ததுன்ட்டு கலைஞர் சொன்ன மாதிரி அப்பாவும் பையனும் கூட ஒரு போஸ்ட் கொடுக்கலாம். என்ன சாதிப்பீங்க? அதை உடனே ஏத்துக்கிறதுக்கு மக்கள் முட்டாள்களா? வன்னியர்கள் அறிவற்றவர்களா? யோசிப்பாங்கல்ல. நாளைக்கு மகளிர் பெருவிழான்னு நடத்த போறேன்னு அறிவிச்சாரா?
நடத்துறாங்க. ஆமா, ஆகஸ்ட்ல.
ஆகஸ்ட் மாசம் யாரை வச்சு நடத்துவீங்க?
அதான் பூத்தா அருள்மொழி வன்னியர் சங்க தலைவர் தலைமையில அவர் குழு எல்லாம் பண்ணுவார்.
இருக்கட்டும், நடக்கும். மகளிர் அணி தானே. அப்போ நான் சமாதானம் ஆயிடுச்சுன்னா சௌமியா இங்க வருவாங்கல்ல, கண்டிப்பா வருவாங்க. சமாதானம் ஆயிட்டா சந்தோஷமா சௌமியா வருவாங்களா மாட்டாங்களா? அப்படி வந்து மேடையில் அலங்கரிக்க போகிற சௌமியாவை இன்னொரு காலை பிடித்தார்னு இன்னைக்கு நீங்க சொல்லி வார்த்தையை கொட்டிட்டீங்க. எந்த வகையில் அது சரியாகும்னு நம்புறீங்க? இது வரைக்கும் நடந்ததெல்லாம் போகட்டும், இனிமேலாவது டாக்டர் Ramadoss தன்னுடைய முதிர்ச்சியை வேற மாதிரி காட்டணும். இந்த கட்சியில இந்த வன்னியர் சமூகத்தை கட்டமைச்சதுல டாக்டர் Ramadoss உக்கு இருக்கிற பங்கு எந்த வகையிலையும் எந்த காலத்திலும் புறக்கணிக்க கூடாதுங்கிற முடிவுக்கு அன்புமணி வரணும். வெறும் வார்த்தைகள் மட்டும் எங்கள் குல தெய்வம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிகாரம் எனக்கு தான் அப்படின்னு அடுத்த வரி சொல்லக்கூடாது. குல தெய்வத்துக்கு மரியாதை அவ்வளவுதானா, ரெண்டு தேங்காய் உடைச்சு வச்சுட்டு போயிடுவீங்களா அப்படின்னு கேட்கிற மாதிரி ஒண்ணு குல தெய்வம்னு சொல்லாதீங்க, இல்லாட்டி வாயை வச்சுட்டு சும்மா இருங்க. பொதுக்குழுவை கூட்டுகிற அதிகாரம் எனக்கு தான். அந்த குலதெய்வம் ஒரு உத்தரவுல கையெழுத்து போட்டு அதை தூக்கி போட்டு கிழிச்சு போட்டு இந்தா நான் ஒரு உத்தரவு தரேங்கிற பூசாரி ஏன் கொடுக்குறீங்க? நான் சிரிக்கிறதா தயவு செய்து நினைக்காதீங்க. ஏன்னா என்னால இந்த உணர்வை வேற எப்படிதான் காட்டுறதுன்னு தெரியல.
என்ன கண்டிப்பா இல்ல இல்ல நீங்க சொல்ற புரிஞ்சுக்க முடியுது.
அப்ப இவ்வளவு போலித்தனம் எதுக்கு? போலித்தனம் எதுக்கு?
இல்ல ஒரு ஸ்டாண்ட்ல நீங்க சொல்ற புரிஞ்சுக்க முடியுது.
நீ ஆஹ் ஒண்ணு குலசாமின்னு சொல்லாதீங்க.
ஒண்ணு இருங்க, அதுலயே இருங்க. சரி, அவர் தான் மாத்துனாரு அப்படின்னாலும் பொறுமையா இருங்க, இது மாறும், விரைவில் இதெல்லாம் மாறும்னு ஒரு வார்த்தை வரல.
ஆஹ் அதனாலதான் சொன்னேன் அதனால சொன்னேன் இந்த இந்த விளைவுகளுடைய விபரீதத்தை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் வாயை அடக்கிக்கிட்டு கையை அடக்கிக்கிட்டு, ஏன்னா கைதானே உத்தரவு போடுது. ராமசாமியை நீக்கிறேன், நான் குப்புசாமியை நியமிக்கிறேன், குப்புசாமியில ராமசாமி தான் திரும்பின்னு மாறி மாறி பேசுறது. அப்புறம் அவர் தான் தெய்வம், அவர் காட்டிய வழியில், அவர் காட்டிய வழியில அவர் தப்பு செய்யறாருன்னு அன்புமணி சொல்றார். அப்ப தப்பான வழியில போவீங்களா? ஆயிரம் கேள்வி வரும். அமைதியா இருக்கிறது மட்டும்தான் ஒரே தீர்வு. சத்தமெல்லாம் போய் ரெண்டு பேரும் உட்காந்து பேசணும். இது ஏதோ கொள்கை முரண்பாடெல்லாம் கிடையாது. கட்சிக்குன்னு ஒரு நிதி வந்திருக்கலாம், தேர்தல் நிதி வந்திருக்கலாம், கட்சி நிதி வந்திருக்கலாம், வசூலிச்ச பணம் வந்திருக்கலாம். அதை நிர்வகிக்கிறதுலையும் சில அதிருப்திகள் இருக்கிற தகவல் வருது. இதை வதந்திகளா கூட அதிகப்படுத்துறது அந்த கட்சிக்கு நல்லதில்லை. உட்கார்ந்து பேசி எப்படி சரிப்படுத்தணுமோ சரிப்படுத்தினா எல்லாருக்கும் நல்லது.
ஆனா அது அந்த கட்டத்தை எட்டுமாங்கிற கேள்வி வருது இல்ல.
இல்ல இல்ல எட்டுமா நோ இல்ல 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 வேணாம், நம்ம அதை சொல்லவே கூடாது.
இவங்க நடந்துக்கிறத பார்த்தா அடுத்தடுத்ததுக்கு
எட்டுமா வைக்குமா அண்ணாதிமுக ஒன்றுபடணுமா நான் வரவே வராது, நடக்கவே நடக்கலாம் சொல்ல மாட்டேன். நல்லா இருக்கட்டும் அந்த கட்சின்னு தான் நான் சொல்லுவேன்.
நினைப்பு வேற, நம்மளுடைய எண்ணம் வேற.
நாம சொல்ல நடக்காதுன்னு அது நடக்காதுன்னு நம்ம ஏன் சொல்லணும்?
ஆனா நிதர்சனம்ங்கிறது என்னவா இருக்குன்னு பேசியாதானே ஆகணும்.
நம்ம சொல்லி ஒரு முற்றுப்புள்ளி வச்சா ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க, நல்லா இருங்க, அவ்வளவுதான். அது நடக்குமா அப்படின்னா அந்த கேள்விக்கு பதில் கூட சொல்ல நான் விரும்பல.
இல்ல இப்ப நடக்கக்கூடிய சம்பவங்கள் இருக்கிறதுனால நான் கேக்குறேன். இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு தான் இவர் பேசுறதும் அவர் பேசுறதும் போகுது. இப்படி போனா எலெக்ஷன் வருது, தேர்தல் வருது. இப்போவே பாருங்க, இந்த ராஜ்யசபா சீட்டு பேசுறதுக்கு பாமகவுக்கு இருக்குமா இல்லையான்னு நம்ம பேசிட்டு இருக்கும் போதே சுதீஷ் போய் சந்திக்கிறாரு. அப்ப இங்க இவங்களுடைய அந்த நம்பகத்தன்மையை இழக்கிறாங்கல்ல, இதை நம்ம பேச வேண்டியது இருக்குல்ல.
அதனாலதான் நடுவுல ரெண்டு வார்த்தை பயன், விளைவுகளின் விபரீதத்தை புரிஞ்சுக்கிட்டு வாயை அடக்குங்கன்னு நம்ம சொன்னோம். இல்லாட்டி நான் Ramadoss உடைய வயசுக்கு பயன்படுத்துற வார்த்தை அது. எவ்வளவு மரியாதைக்குரிய நபர் அவர் தெரியுமா? எத்தனை அறிக்கைகள், அறிவார்ந்த அறிக்கைகள் வந்திருக்கு தெரியுமா Ramadoss ட இருந்து. அந்த Ramadoss தானா இதுன்னு என்னை போன்றவர்கள் கொஞ்சம் வெட்கப்படுகிற அளவுக்கு காட்சிகள் வந்துடுச்சு. அது ஒரு முடிவுக்கு வரட்டும்னு சொல்லுவோம், அவ்வளவுதான்.
ஆனா இதுல எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. என்னன்னா, காலை பிடித்து கெஞ்சினார்கள் அன்புமணியும் சௌமியாவும், பாஜகவுடன் கூட்டணி வைக்கணும், இல்லைன்னா நீங்க எனக்கு வைக்கிற கொள்ளி அது அப்படிங்கிற வார்த்தைகள் வீ ஒரு வீரியமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தப்படுது. அப்ப பாஜகவோட கூட்டணி வச்சே ஆகணும், இது என்னோட வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு நெருக்கடி இருக்குல்ல. அப்ப பாஜகவோட ரோல் என்னவா இருக்கு?
ரோல் இதை தான் நான் முன்னாடியே பேசிட்டோம்ல. பிஜேபி மிரட்ட வந்தா அவர் அந்த பக்கம் போனாரு. ஜெயிக்காதுன்னு தெரிஞ்சிருந்தும் அன்புமணி தோற்கிற அன்னைக்கு எப்படியா போவாரா? ஏன் போறாரு? அவர் மேல ரெண்டு வழக்கு பெண்டிங் இருக்கு, காமிச்சு மிரட்டி இருக்கலாம். இது என் வாயில இருந்து கிண்டணும், நீங்க பிடிங்க எடுக்கணும். நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் எல்லாருக்கும் இது ஊரறிஞ்ச உண்மை.
எனக்கு
நெருக்கடி கொடுத்ததா அன்புமணி இழுத்தான்.
இல்ல அவ்வளவு தூரம் ஒரு பெரிய நெருக்கடினா பா என்ன அவனுங்களுக்கு பெனிஃபிட்?
இன்னொன்னு சொல்லட்டுமா? அதுல இன்னொரு நெரு இன்னொரு விஷயம் நடந்ததா தகவல் இருக்கு, நம்மகிட்ட ஆதாரம் கிடையாது.
ம்
பட் நான் ஒரு பத்திரிகையாளங்கிறத மறந்துடாதீங்க. நீங்கள் அதிமுக பக்கம் போயிடாதீங்கன்னு அன்புமணிக்கு திமுக தரப்புல இருந்தும் ஒரு தூது அல்லது நெருக்கடி, ஒரு அன்பான வேண்டுகோள் போய் அதை அவர்கள் நிறைவேற்றி கொண்டார்கள்னு இன்னொரு பார்வையும் இருக்கு. சில விஷயங்கள்லாம் நடந்ததா சொல்லுவாங்க. நம்ம நான் பாட்டுக்கு வார்த்தைகளை கொட்டக்கூடாது. அதையும் ஸோ ஏதேதோ நடந்துதான் அந்த இது நடந்துச்சு. அதெல்லாம் பொது வெளிக்கு வரணுமா? நடந்து முடிஞ்சிடுச்சு, தோல்வியை சந்திச்சிட்டீங்க. எந்த பாமக தொண்டனும் சந்தோஷப்பட்டிருக்க மாட்டான் இந்த தேர்தல். ஆனா Ramadoss இவ்வளவு கோபத்திலையும் கொந்தளிப்புலையும் அநாகரிகத்திலையும் ஒரு உண்மையை போட்டு உடைச்சார். அதிமுகவோட சேர்ந்திருந்தா நம்ம மூணு தொகுதியா ஜெயிச்சிருப்போம்னு சொன்னார். அந்த அணி ஆறு ஏழு இடம் ஜெயிச்சிருக்கு. நாற்பதுக்கு நாற்பதுனா அதுதான் நான் தொடர்ந்து சொல்றேன். ஒன்னா இருந்தாங்கன்னா கதை வேற. இருபது இடங்கள் இந்த அணி ஜெயிச்சிருந்தா நான் ஆச்சரியமே பட்டிருக்க மாட்டேன். அத்தனை கெடுத்து குட்டிச்சோராக்குனது பிஜேபி, அண்ணாமலை இவங்க தான். பிளஸ் மூணாவதா எடப்பாடியை வைக்கலாம்.
இப்ப அந்த பிஜேபி அடுத்து அந்த பிஜேபி என்ன பண்ணும்? ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லயும் பார்த்திருக்கோம், இந்த மாதிரி உள்ள கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகளை உடைத்து பிளவுபடுத்துறதுதான் அவங்க வேலை.
நான் நான் அந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவன்.
ஷிண்டேல இருந்து ஆரம்பிச்சு இப்ப அந்த அங்க உள்ளதா
நானு கடவுள் நம்பிக்கை உள்ளவன். ஒரு தப்பு செஞ்சா தண்டனை ஏதோ ஒரு வடிவத்துல எப்படியோ வந்துரும்னு நம்புறவன் நான். அத்தனை கட்சிகளை அப்படியெல்லாம் தங்களுடைய வீர தீர பிரதாபங்களை காமிச்சு ஆட்சி அதிகாரம் பயன்படுத்தி விசாரணை அமைப்புகளை பயன்படுத்தி உடைச்சு மிரட்டி வச்சு செஞ்ச அந்த பிஜேபி இன்னைக்கு தமிழ்நாடு பிஜேபி தலைவராக அண்ணாமலையை நீக்கின பிறகு நயினார் நாகேந்திரனை கொண்டாந்து வச்சுட்டாங்க. அந்த நயினாரை ஒழிக்கணும்னு ஒரு குரூப் வேலை செய்யுது பிஜேபிக்குள்ள. வார் ரூம் ஒன்று எங்கிட்ட ஆரம்பிச்சுக்கிட்டு அவரை பற்றி யாரா யாரா வேணாலும் இருக்கட்டும், சொந்த கட்சிக்குள்ள நடக்குது ஆக மொத்தம்.
அது அண்ணாமலையோட பழைய வார் ரூமா?
அப்போ கடவுள் ஒருத்தர் இருக்கா, நான் இப்பதான் நம்புறேன். நீங்க பண்ற சேஷ்டை உங்களையே வந்து ஒரு நாள் தாக்கும்னு. இவ்வளவு ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறீங்க, ஒரு துளி கூட பயம் இல்லாம ஒரு குரூப் நயினாரை போட்டு காலி பண்ணிட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா சொல்றது? ஏதோ என்ன சொல்றது, கிராமத்தா மாதிரி பேசல, இயல்பா நான் சொல்றேன், என் மனசுல இருந்து இந்த வார்த்தைகளை சொல்றேன். எத்தனை கட்சியில நீங்க உடைச்சிங்களோ உங்க கட்சி எனக்கு அந்த கதியில இருக்கு. புது தலைவர் வந்து ஒரு உற்சாகமாக பயணத்தை தொடங்க வேண்டிய நேரத்துல இதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இதை சமாளிச்சுட்டு இருக்கிறார் நயினார் நாகேந்திரன். கடுமையா நடவடிக்கை எடுப்பேங்கிறார், தோழமையை திட்டாதீங்கிறார், கூட்டணி உருவாயிடுச்சு, அதிமுக திட்டாதீங்கன்னு ஒரு தலைவர் வேண்டுகோள் விடுக்கிற அளவுக்கு சேஷ்டைகள் உள்ள நடக்குது. இது அமித்ஷா மோடின்னு தான் வேடிக்கை பார்த்துட்டு அவங்க நாலேஜுக்கு நேரம் போயிருக்கு. ஏன்னா அது ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமா போயிட்டு இருக்கு. வெளியில வேணா பரபரப்பா வராம இருக்கலாம், உள்ளுக்குள்ள அவ்வளவு பெரிய ஒரு நிழல் யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. அது அந்த கட்சிக்கு நல்லதில்லை. ஆனாலும் மனசு விட்டு சொல்றேன், அது அந்த கட்சிக்கு நல்லதில்லை. எவ்வளவு சீக்கிரம் அதை முடிவு கொண்டு வர்றாங்களோ கொண்டு வரட்டும். நீங்க மற்ற கட்சியில உருட்டி மிரட்டி பண்ணீங்க, இன்னைக்கு அந்த கட்சிக்குள்ள அதை என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆஹ் திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. கூட்டணி தலைவர்கள்ட்ட நான் எப்படி நான் வந்து நடந்துக்கிறேனோ பேசுறேனோ சுமூகமா இருக்கிறேனோ அது மாதிரி நடந்துக்கங்க அப்படின்னாரு.
ஏன்னா இந்த வெற்றியை இவ்வளவு பேர் இத்தனையோ வெற்றிகள்லாம் பெற்றுட்டு இருக்குமே, இதுக்கு காரணம் கூட்டணி தாங்கிறதையும் நேர்மையோட ஸ்டாலின் ஒத்துக்கிட்டார். அதை நம்ம மனம் திறந்து பாராட்டலாம். அந்த உள்ளாட்சி தேர்தலில் நீங்கள் செய்த காரியத்தால் நான் தலைகுனிந்து நிற்கிறேன்னு சொன்னார். ஞாபகம் இருக்கு அந்த அறிக்கை? ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் இருக்கும். அந்த உள்ளாட்சி பதவியே முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு குனிஞ்ச தலை இன்னைக்கு வரைக்கும் நிமிரலை ஸ்டாலினுக்கு. என்னடா எப்படி சொல்ல நினைக்காதீங்க. எதை நினைத்து தலைகுனிவு என்று சொன்னாரோ அவர் சொன்ன விஷயத்துல யாருமே அதை மதிக்கல. கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் நகர்மன்ற தலைவர் பதவிகளுக்கு, பேரூராட்சி தலைவர் பதவிகளுக்கு நீங்க போய் போட்டி போட்டு ஜெயிச்சிருக்கீங்க, ராஜினாமா பண்ணணுங்கிறது தான் அந்த தலைக்குனிவுக்கு காரணம். பட்டி வீரன் பட்டிங்கிற பேரூராட்சி திண்டுக்கல்ல இருக்கு. ஒரு அம்மா தான் அது பெண் தலைவர்.
பெண்
இவர் அறிக்கை வந்த சாயங்காலம் அந்த அம்மா மட்டும்தான் ராஜினாமா பண்ணாங்க. வேற ஒருத்தர் கூட எனக்கு தெரிஞ்ச ஸ்டாலினுடைய பேச்சை ஒரு துளிக்கு கூட மதிக்கல. கட்சி தலைவர் முதலமைச்சருங்கிற பவர்ஃபுல் பதவியில் இருக்கிற ஸ்டாலினுடைய அந்த பேச்சை தலைகுனிகிறேன்னு சொன்னதை ஒரு உணர்ச்சி பூர்வமாகவும் மதிக்கல, பயத்தினாலையும் கூட மதிக்கல, அது ஒரு பொருட்டாவே நினைக்கல. இதுல என்ன ஆச்சரியம்னா ஸ்டாலினே அது ஒரு பொருட்டா நினைக்கல. இன்னைக்கும் அந்த தலைவர்களும் அப்படி அப்படியே பதவியிலேருந்து பதவியிலேருந்து போயிட்டானுங்க. இதுதான் சாட்டை எடுக்கிற லட்சணமா நான் கேட்கிறேன். கொஞ்சம் கடுமையான வார்த்தையா இருக்கலாம். யாரை வந்து பாதிக்குது? தொடர் வெற்றி கிடைச்சா ஒரு தலைவனுடைய ஆளுமை வெளிப்படுதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லா பரிணாமங்கள்லையும் அந்த ஆளுமை வெளிப்படணும், மிளிரணும். அந்த ஆதங்கத்துல தான் நான் இதை சொல்றேன். எல்லா வகையிலையும் ஸ்டாலின் சரியான நபர் தான். இந்த சட்ட விரோதமா நினைக்கிறவங்களுக்கு அந்த காரியங்களை செய்யணுங்கிற ஒரு பயத்தை ஏற்படுத்துறார். கட்சிக்காரங்க மத்தியில ஒரு ஒரு நிரந்தரமான ஒரு பயம், ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வந்திருக்காருன்னு எல்லா வடிவத்திலையும் இது வரணும். நிர்வாகத்துல மட்டுமே, எதிர்கட்சிகளை மதிக்கிற விஷயத்துல மட்டுமேன்றதுல குறையே சொல்ல முடியாது. நான் பல நேரங்கள்ல கண்ணை வலிக்க வலிக்க அவரை பாராட்டிட்டேன்.
இதையும் தானே சொல்ல வேண்டியிருக்கு. அப்ப அங்கேயெல்லாம் நல்லா இருப்பார், இங்கிட்டு திரும்பினா வேற மாதிரி இருப்பாருங்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
இல்ல அந்த இது இந்த கூட்டணி தலைவர்கள்ங்கும் போது இப்ப திருமா கம்யூனிஸ்டா இருக்கட்டும், அடிக்கடி இந்த விமர்சனங்கள்லாம் வந்துகிட்டே இருக்கு. அப்ப அந்த கேடருக்கு இடையில ஒரு முரண்பாடுகள் இருக்கு, வருத்தமும் இருக்கு. இப்ப இத தீர்க்கணும், இந்த கூட்டணி அப்படியே எடுத்துட்டு போகணும், ஒரு செங்கலை யாரும் உருவிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்காரா?
ஆமா, நிச்சயமா இருக்கிறார். அதனாலதானே வேல்முருகன் அவ்வளவு திமுகவினர் ரசிக்காத அளவுக்கு விமர்சனங்களை வச்சபோது கூட அந்த வேல்முருகனை கூப்பிட்டு பேசுறாரு இல்லையா? இன்னும் சில பேருக்கு வருத்தங்கள் இருக்கு. முதலமைச்சரை சந்திக்கணும்னு தகவல் அனுப்பிக்கிட்டே இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் பதிலே வரலைன்னு சொல்ற தலைவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. வாக்கு வங்கி அப்படியே வச்சிருக்கிறவங்கன்னு இல்லை, நீங்க யா மதிச்சு கூட்டணியில சேர்த்துக்கிட்டு தோழமை தலைவர்கள்னு போடுற அந்த பத்து பேர் பன்னெண்டு பேர் பட்டியலில் இருக்கிற தலைவர்கள் ஒரு சிலருக்கு இன்னைக்கு அந்த வருத்தம் இருக்கு. இதையும் திமுக தலைவர் ஸ்டாலின் கவனத்துல கொள்ளணும்.
ஆனா ஒரு முத்தாய்ப்பா ஒண்ணு என்ன சொல்றாருன்னா, பாஜகவை எதிர்க்கிற வலிமை திமுகவிடம் தான் இருக்கு, அதிமுகவை அடகு வைத்து விட்டது பாஜகவிடம். இப்போ இந்த கூட்டணி தமிழ்நாட்டையே அடகு வைக்கிறதுக்கு துடிக்கிறார் எடப்பாடியார் அப்படின்னாங்க. இப்ப இந்த புள்ளி எடுத்துக்கங்க, நீங்க இங்க சொன்னீங்க சட்டம் ஒழுங்கு இல்ல சட்டம் ஒழுங்கு எல்லாம் போனாலும்
நீங்க புள்ளி எடுத்து நான் இல்ல, நீங்க புள்ளி வைங்க, கோலம் போடுங்க, புள்ளி வச்சாலும் கோலம் போட்டாலும் இதெல்லாம் அரசியல் விமர்சனம் தான். அதுல அதை தாண்டி நான் பெருசா என்ன இது மட்டுமே
இல்ல இது இது வந்து எடுபடுமா எடுபடுமா? நீங்க சொல்ற இவ்வளோ அதிருப்தி எல்லாம் இருக்கு. ஆனா ஒரு விஷயம் அவர் சொல்றாருல்ல, பாஜக வந்துச்சுன்னா இங்க மத கலவரம் வந்துரும், பிரச்சனை ஒரு பூச்சாண்டி அரசியலாவே இருக்கட்டும், ஆனா திமுக கிட்ட மட்டும்தான் இத வலிமை இருக்குங்கிற விஷயம்.
அது எடுபட்டது. திமுக கூட்டணிக்கு தான் அந்த வலிமை இருக்குன்னு சொல்லுவேன். எதிர்க்க வேண்டிய கட்டாயமும் இருக்கு. இப்ப அதிமுக பிஜேபி எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா பிஜேபி சட்டமன்ற தேர்தலில் ஒரு சுமைதான். நான் அதை எந்த காலமும் மறுக்க மாட்டேன். கூட்டணிக்கு ஒரு கட்சி தேவைதாங்கிறத நான் அது ஒரு பார்வை. சட்டமன்ற தேர்தல் வரும்போது பிஜேபியால பெரிய பிரயோஜனம் ஒன்றும் அதிமுக. நாடாளுமன்ற தேர்தலாம் மிகப்பெரிய வரப்பிரசாதம் அது. அதனால அதை கெடுத்துக்கிட்டாங்களே ரெண்டு பேரும் நான் அவ்வளவு ஆதங்கப்பட்டேன் நான். சரிதானா? ஸோ அவங்க அதை நாம எதிர்க்கிற மாதிரியே அதிமுக எதிர்க்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்க ஸோ தொண்ணூத்தி ஒன்பதுல நீங்க எதுக்கு போய் கூட்டணி வச்சீங்க? அப்ப சொன்ன எங்களை போன்று யார் ஒருவரும் கிடையாது பிஜேபி எதிர்க்கணும் அப்ப சொன்னீங்களா? அப்ப பேசாம தானே இருந்தீங்க. தொண்ணூத்தி எட்டுல அவங்க வச்சாங்க.
அப்பதான் சொன்னாங்களே, என்ன சொன்னாங்க, கரெக்ட் பர்சன் இந்த ராங் பார்ட்டியா, அதோட முடிச்சுட்டாங்க.
இந்த வியாக்கியானமெல்லாம் இருக்கட்டும்.
இப்ப வாங்க
அப்போது இருந்த சூழல் வேற, சமாளிக்கிற ஆற்றல் அன்னைக்கு கலைஞருக்கு இருந்தது. கலைஞர் அந்த கால அதே கலைஞர் இன்னைக்கு இருந்தாலும் இன்னைக்கு அந்த மாதிரி சூழல் வந்து அவரால் சமாளிக்க முடியாது. காலம் மாறிக்கிட்டு வருது. ஸோ அது ஒரு அரசியல் விமர்சனமாக தான் நான் பார்க்கிறேன். இது மட்டுமே எடுபடாது அதிமுகவை வீழ்த்துவதற்கு. இந்த அணி சரியாமல் பார்த்துக்கணும். திமுக இப்போது இருக்கிற அணியை பலமான அணி உருவாகி விடாமல் தடுக்க பார்க்கணும். தேர்தல் யுத்தம்னு வர்றபோது ஸ்ட்ராட்டஜி சொல்றேன் நான்.
எதிர்த்தரப்புல
ஆமா, நீ நான் தான் ஒரே ஒரு இது நடக்கட்டும், விஜய் போய் அதிமுக கூட சேரட்டும், திமுக கூட எப்படி கெடுக்கெடுக்குன்னு பாருங்க. அது வேற விமர்சனம், வேற இதெல்லாம் வரும். விஜய் பிம்பம் உடைபடுங்கிற கருத்தை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் தான் சொன்னேன், எந்த தியாகத்துக்கும் நான் விஜய் சொன்ன ஒரு வார்த்தை நான் இடையில உங்ககிட்டே ஒரு சொன்னேன். நான் வந்து அப்படி இப்படிலாம் மாத்தி பேசுறவன் இல்லை, எந்த இதுக்கும் நான் அஞ்ச மாட்டேன், எதுக்கும் அடிபணிய மாட்டேன். ஆனால் உங்களுக்கு ஏதாவதுன்னா நான் எந்த எல்லைக்கும் இறங்கி வர தயார்னாரு. அது தேர்தல் அரசியலை பத்தி பேசிட்டு இருக்கும்போது இந்த வார்த்தையை சொன்னார்.
அப்படின்னா அப்ப என்ன, மக்களுக்கு துரோகம் செய்கிற திமுகவை வீழ்த்த நான் எந்த தியாகத்துக்கும் தயார்ட்டு நேரா ராயப்பேட்டாக்கு வரமாட்டான்னு என்ன நிச்சயம்னு கேட்கிறேன்.
அவர் தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துல, திமுகவுடனும் பாஜகவுடனும் எந்த காலத்திலும் கூட்டணி இல்லைன்ட்டாரு.
என்னன்னு அதுல இரு
அதிமுகவை நீங்க தனியா பிரிச்சு நான் அதிமுக வழியா கூட்டணி போய்க்கிறேன், நீ வேண்டான்னு சொல்லுவீங்களா?
சரி, நீங்க ஏன் ஏன் நீங்க வழிகளையும் சொல்றீங்க? அவ்வளவு சொன்னா விஜய்க்கு அண்ணா திமுகவுடனோ திமுகவுடனோ கூட்டணி சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆஹ்
ஏன் சொல்ல மாட்டார்? ஏதோ ஒண்ணுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒருவேளை நினைக்கலாம். அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். பிம்பம் உடையெல்லாம் உடையிட்டு அப்புறம் நம்ம ஒன்னா சேர்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சேர்றா முதல்ல முதல்ல திமுக வீட்டுக்கு அனுப்புன்னு நினைச்சிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
தொடர்ந்து நம்ம பேசுறதுக்கான விஷயங்களும் வந்து கொண்டேதான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி உங்களுடைய தகவல்கள்.
நன்றி.
இதுவரை பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.